Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் ஊழல் முறைகேடுகளை எல்லாம் எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை துரோகம் என்ற ஒன்றை மட்டும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் பெரிய அளவுக்கு துரோகம் பண்ணலை. சில உள்ளுணர்வான துரோகங்கள்லாம் இருந்தது, மாற்று கருத்து இல்லை. ராஜீவ்காந்தி அவர்கள்ட்ட போய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து வயசாகி போச்சு, எனக்கு பதவியை கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்டேஷனுக்கு போன விஷயம்லாம் தெரியும். என்ன விஷயங்கிறதெல்லாம் நமக்கு சில விஷயங்கள் தெரிகிற பொழுது இப்படியெல்லாம் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு அடுத்து நான் வர வேண்டும் என்ற ஒரு நிலைகளுக்கெல்லாம் போவாங்க, மாற்று கருத்து இல்லை. அது உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில், ரொம்ப சீரியஸாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி வேலையை பண்ணால் ரைட். ஆனால் தனக்கு பதவி கொடுத்த அம்மையார் sasikala அவர்களை எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு செயலை செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு o panneerselvam தான் காரணம். இப்போ எடப்பாடி பழனிசாமி மதுரை எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன சொல்றாரு? நான் தவழ்ந்து தவழ்ந்து பதவியை வாங்கினேங்கிறாரு. அப்போ உண்மை வந்துருச்சா? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நான் யார்கிட்ட சிபாரிசும் போகலை, நான் எவருடைய உதவியும் இல்லை, கிளை செயலாளர்லேருந்து வந்தேன். எடப்பாடி அந்த வட்டத்துக்குள்ள இருந்து உங்களால் தாண்ட முடியல. அப்போ அந்த முதலமைச்சருங்கிற பதவிக்கு வந்ததுக்கான காரணம் என்ன? 25 வருஷமா நீங்க கேசியராக இருந்தது. எத்தனை கோடி வந்தாலும், எத்தனை ஆயிரம் கோடி வந்தாலும் இதை அப்படியே கொண்டு போய் கொடுத்ததுனால உங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அம்மையார் sasikala அவர்கள் வந்து நேரடியாக எடப்பாடி பழனிசாமியோட பெயரை பட்டியலே கிடையாது. அப்படிங்கிற பொழுது அந்த பட்டியலுக்குள்ள கொண்டு வந்தது யாரு? டிடிவி தினகரன். அந்த டிடிவி தினகரன் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக காப்பாற்றி வருகிறாரு என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. என்ன காரணம்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை அவர் நேரடியாக எதிர்த்து போட்டியிருக்கணும். எடப்பாடியா அல்லது டிடிவி தினகரனா என்ற ஒரு நிலைமையில எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில போய் போட்டிட்டு இருக்கணும். டிடிவி தினகரனை வீழ்த்தணும், அரசியலில் வீழ்த்தணும்னா டிடிவி தினகரன் கோவில்பட்டில் நிற்கிறாருன்னா கோவில்பட்டில் போய் எடப்பாடி பழனிசாமி நிற்கணும். ஆக இவர்கள் மறைமுகமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்திருக்கிறார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. உழைத்து முதல்வரானது, நான் தவழ்ந்து ஒருபோதும் வந்ததில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில தவழ்ந்து தவழ்ந்து நான் முதலமைச்சர் வாங்கினேன் என்று உளறி கொட்டி விட்டாரா அல்லது உள்ளத்திலிருந்து உண்மை வெளிவந்ததா அப்படின்னா, உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று கவிஞர் கண்ணதாசன் சொன்னது போல உண்மை ஒரு நாள் நிச்சயமாக அது வந்தே தீரும். அதாவது புறா வந்து எந்த அளவுக்கு தீனி தின்றுருக்குன்னு அதனுடைய இரைப்பையை தொட்டு பார்த்தா, குடலை தொட்டு பார்த்தா அது தெரியும். ஒரு மனிதனுடைய பாவங்கள் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை வைத்து பார்க்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த பாவங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், அம்மையார் sasikala அவர்கள் இருக்கட்டும், இதுல வந்து யார் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தலைமையில் வருவதற்கான தகுதி யாருக்கு இருக்குன்னா, இந்த 4 பேருமே அரசியல்ல யோக்கியமானவர்களா, யோக்கியமா இருக்க முடிந்ததா, யோக்கியமாக இருக்க முடியுமானா வாய்ப்பில்லை.
அரசியல்ல நிஜ வாழ்க்கையிலே யாரும் யோக்கியமா இருக்க முடியாது. இருக்க நினைச்சாலும் இவன் மட்டும் என்ன யோக்கியனா இருக்கானா அப்படிங்கிற ஒரு தடுப்பணை போடுவார்கள். அதுபோல அரசியல்ல யோக்கியமா இருக்க முடியாது. அப்படி யோக்கியமா இருக்க முடியும் முடியாதுங்கிறத தாண்டி ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடி பழனிசாமி இவர்கள்லாம், அம்மையார் sasikala உள்பட இவர்கள் யார் வந்து பொதுச் செயலாளராக வரணுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னா மக்கள் இருக்காங்களாங்கிறதுல மக்கள் நேரடியாக தேர்வு பண்ண முடியாது. அன்றைய காலகட்டத்தில் அம்மையார் ஜானகி அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்தபோது அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை எம்.என். நடராஜன் அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும் ஜானகி அவர்களிடத்தில் சென்று போய் பேசி கட்சியை ஒருங்கிணைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இடையில பேசக்கூடிய ஒரு தலைமை பண்பு, ஒரு பின்புலம் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லாமல் போயிட்டாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பாமகவிலேருந்து அதிமுகவிலேருந்து அமமுகவிலேருந்து அடுத்து வந்து ஒவ்வொரு கட்சிக்காக போய் போய் வந்திருந்தாலும் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்து பின்னாடி போகாம தனித்துவமா இருந்து எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போயிட்டு, அம்மையார் sasikala வீட்டுக்கு போயிட்டு, ஓ பன்னீர்செல்வத்து வீட்டுக்கு போயிட்டு, 3 பேர்த்து வீட்டுக்கும் போயிட்டு பேசிட்டு அதன் பிறகு என்ன பண்ணிருக்கணும், 3 பேர்த்தையும் ஓரிடத்துல இணைக்கக்கூடிய ஒரு வேலைகளை பண்ருட்டி ராமச்சந்திரன் செஞ்சிருக்கணும். ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் வன்மமாக எடப்பாடி பழனிசாமியை வன்மமாக நினைத்து கொண்டு அவரை ஓரங்கட்டணும்னு நினைக்கிறார். நம்ம எடப்பாடி பழனிசாமி வன்மமா நினைக்கிறதுக்கு முன்னாடி o panneerselvam அந்த அளவுக்கு துரோகம் செய்யலைன்னா அவரும் துரோகம் செஞ்சிருக்கார். அப்போ அவர் வந்து o panneerselvam பக்கமோ எடப்பாடி பழனிசாமி பக்கமோ போகாம நடுநிலையாக இருந்து அம்மையார் sasikala அவர்களை அழைத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள், ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு நாள் பார்த்து பேசிட்டு நம்ம ஒரு நாள் ஒருங்கிணைப்போம் அப்படின்னு பேசணும். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு ஆளுமை உள்ள ஒருவரை பாரதிய ஜனதா கட்சி தலைமையில உட்கார வைத்து அதன் பின்னால நம்ம ஒரு 70-80 சீட்டு சட்டமன்றத்தில் பெற்று விடுவோம் அல்லது துணை முதல்வர் பெற்று விடுவோம் என்ற அதிகாரத்துக்குள்ள ஓரளவு அதிகாரத்துக்குள்ள வர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்காது. அவர்கள் யார் அடிமையாக இருப்பார்களோ அவர்களைத்தான் நியமிப்பார்கள். அந்த இடத்துல வேலுமணியா ஓ பன்னீர்செல்வமானா ஓபிஎஸ் தான் அந்த இடத்துல தேர்வு பண்ணாங்க. வேலுமணி அதிகாரத்தோட இருப்பாரு. வேலுமணி வந்து ஒரு கட்டத்துல பாஜகவோட மிக நெருங்கிய நண்பராக இருக்காரு, மாற்று கருத்துல. அது ஜக்கி வாசுதேவர்ல இருந்து பாஜகவுல இருந்து பல கட்டத்தில் வானதி சீனிவாசன் அவர்களிடத்துல வேலுமணியை பத்தி சொல்லியிருக்காங்க. வேலுமணியை எந்த சூழலிலும் கைவிட்டு விடாதீர்கள் என்று சொல்கிறார்கள். வேலுமணியை கைவிட்டு விடாதீர்கள் என்று சொன்னவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை ஏன் கைவிட்டார்கள் என்று இன்று வரை விடை தெரியாமல் அந்த மறவர் கூட்டம் அப்படியே ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி போய் கொண்டிருக்கிறது. o panneerselvam தலைமை பண்புக்கோ ஆளுமைக்கோ வரக்கூடிய ஒரு தகுதி உள்ளவரா என்று சொன்னால் அவருக்கு தனிப்பட்ட தகுதி இருந்தாலும் கூட ஆளுமை தகுதி என்ற ஒன்று இல்லை என்பதைத்தான் நாம் இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்வோம். அதிமுக தலைமைக்கு வருவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி பாஜக ஒருங்கிணைத்து நீங்க ஒத்துமையா இருங்க அப்படின்னு சொல்லி ஒருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை செய்யாது. அது அதிமுக பிளவு இருந்தால்தான் பாஜகவிற்கு நல்லது என்று பாஜக நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் என்பது போல அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையாவது அம்மையார் sasikala அவர்களை அணைத்து அரசியல் செய்வாரே ஆனால் அப்படி ஒரு மனப்பக்குவம் அவர்களிடத்துல இல்லை. ஒரு சாதாரண வாக்கியா வரப்பு சண்டைக்கு போய் ஈட்டியால ஒருத்தனை குத்தி கொள்ற லெவலுக்கு மனப்பக்குவம் உள்ளவர் கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல இந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. நம்ம அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது எல்லோருமே கண்ணீர் வடித்தோம். திமுகவில் உள்ள ஒன்றிய செயலர் முதற்கொண்டு கிளை செயலர்லேருந்து மாநில நிர்வாகி உள்ள இப்ப இருக்கக்கூட ஸ்டாலின் முதல்வர் முதற்கொண்டு அன்றைய காலகட்டத்தில் அழுதாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கொடநாடுல கனகராசு, தினேஷ், சயானுடைய மனைவி, மகள், ஓம் பகதூர் இவர்களெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்களே, அவர்களும் உயிர் தானே. எந்த உயிரையும் கொல்லாதிருத்தல் வேண்டும் என்று நமக்கு புராணங்கள் சொல்லுகிறதே, அந்த 5-6 உயிரை கொலை செஞ்சதற்கு யார் காரணம்? எடப்பாடி பழனிசாமி காரணமா, அவருடைய மகன் மிதுன் காரணமா, அல்லது சில அமைச்சர்கள் இதில் உடன்பட்டிருக்கிறார்களா என்று பல்வேறு வினாக்கள் எழுந்திருக்கிற வேளையில இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தகுதியான ஒரு பொதுச் செயலாளர் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி இல்லை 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 என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது பூக்கடைக்கு பக்கத்துல போய் சாக்கடை பக்கத்துல போய் பூக்கூடையை வச்சா என்ன வாசனை வரும்? பூ வாடையும் வராது, சாக்கடை வாடையும் வராது. அது இரண்டு விதமான கலந்து வாடைகள் வரும். முதல்ல நம்ம சாப்பிடும்போது சாம்பார் ஊற்றி சாப்பிடுவோம், அடுத்து ரசம் ஊற்றி வத்த குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம், அடுத்து ரசம் ஊற்றி சாப்பிடுவோம், அடுத்து மோர் ஊற்றி சாப்பிடுவோம். எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தகுதியை பெரிய அளவுக்கு இழந்து வருகிறார். அவர் வந்து நீதிமன்றத்தின் வாயிலாக சதாசிவம் மற்றவங்களெல்லாம் வைத்து நீதிமன்றத்தை தொடர்ந்து அதுல இருந்து எப்படிக்கெல்லாம் தப்பிக்கலாம் என்று அந்த ஓட்டையிலிருந்து, சட்டத்தின் ஓட்டையிலிருந்து அவர் உள்ள இருந்து வெளியில வந்து தப்பிச்சு தப்பிச்சு வரலாம். ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த பாவங்கள் வந்து என்றைக்குமே நின்று ஒரு நாள் இடி போல வந்து இடிக்குமே, அதற்கு என்ன நீங்க பதில் சொல்ல போகிறீர்கள்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த பாவங்கள் என்ன? அவர் வந்து அம்மையார் sasikala அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினார்னா அதுல பாதி பங்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு உண்டு. தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி அம்மையார் sasikala அவர்களை நீக்கவில்லை. சரி, நீக்கிட்டாரு. மறுபடியும் இந்த காலகட்டத்திலேயாவது இணைச்சு கட்சியில இணைச்சு ஓபிஎஸ் ஓரங்கட்டணும்னு நினைச்சா அம்மையார் sasikala அவர்களை அரசியலுக்குள்ள கொண்டு வரணுமா வேண்டாமா? அந்த நிலைப்பாடுகள்லாம் கொண்டு வராம தான் என்னமோ பெரிய புரட்சி தமிழர் மாதிரியும் புரட்சி தலைவர் மாதிரியும் பெரிய ஒரு கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள் எல்லோருமே எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்கிறார்கள்னா கிடையாது. இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல டஃப் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் சரி கட்டுறது வந்து வேலுமணி.
ஆனா edappadipalanichami தன்னுடைய தனிப்பட்ட திறமை இருக்குங்கிறது மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். வேலுமணி வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு மாதம் அவர் வேலையை செய்யாம ஒதுங்கி இருந்தாருன்னா edappadipalanichami அரசியல்ல நகரவே முடியாது. ஆனா அந்த இடத்திற்கு வேலுமணி அவர்கள் இந்த அரசியல்ல அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அங்க சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய இளங்கோவனை களத்தில் இறக்கி விட்டு ஒரு 15 மாவட்டத்தை அவர் கண்ட்ரோல்ல விட்டுருக்காரு. ஆனா அவரு கடைசியில ஒரு காலகட்டத்தில் திமுகவுக்கு போயிடுவாரு, அவரை ஒரு ரைடு தனிப்பட்ட முறையில் ரைடு விட்டாங்கன்னா திமுகவுக்கு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தகுதியான ஒரு தலைவர் யாரை நம்ம தேர்வு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் ஒன்றாக இணைக்காது, பாஜக ஒன்றாக இணைக்காது. இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு வேலைகளை யார் செஞ்சிருக்கணும்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் செஞ்சிருக்கணும். ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு அணி சார்ந்து ஓ பன்னீர்செல்வத்தோடு போய் கொண்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் சொந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னுடைய சொந்த கிணத்துல இருந்து தண்ணீர் கொடுக்க மனமில்லாதவர். மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து வைத்திருக்கிறார், 1 லட்சம் கோடி சொத்து வைத்திருக்கிறார், மாற்று கருத்தில்லை. சோத்துப்பாறை என்று ஒரு டேம்ல இருந்து தண்ணி வந்து விவசாயிகளுக்கு வருவதற்குண்டான அந்த தண்ணீரை வழிமறித்து அந்த பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் வழிமறித்து அவருடைய மீன் பண்ணைக்கு அந்த தண்ணீரை வழிமறித்து செல்கிறார். அதை தட்டி கேட்பதற்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு துப்பு இல்லை, திராணி இல்லை என்று அந்த பெரியகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை நமக்கு தகவல் சொல்லுகிறார்கள். எப்படி ஒரு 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 இயற்கையாக வரக்கூடிய ஒரு தண்ணீரை ஒரு டேம் வந்து அரசு வைத்திருக்கிற கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு டேமு, அந்த டேம்ல இருக்கக்கூடிய தண்ணீர் வரக்கூடிய தண்ணீரை வழிமறித்து அந்த பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் அந்த தண்ணீரை வழிமறித்து மீன் பண்ணைக்கு அவர் வந்து கொண்டு போறாருன்னா அதை கூட தட்டி கேட்க முடியாத ஓ பன்னீர்செல்வம் இந்த நாட்டினுடைய பிரச்சனையை எப்படி தட்டி கேட்பார்? எப்படி தட்டி கேட்பார்? நிச்சயமாக சரவணகுமார் அவர்கள், அவர் வந்து சரவணகுமார் அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்ல பெரிய அளவுக்கு பல ஆயிரம் கோடிக்கு சொத்து வாங்கியிருக்கார். ஒருவேளை தேனி நாடாளுமன்ற தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலை வந்தால் அதில் சரவணகுமார் தான் பொறுப்புங்கிறாங்க. ஏன்னா இதே பெரியகுளம் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 2000 பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்ந்திருக்காங்க. அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து 2000 பேர் அதிமுகவுக்கு வந்திருக்கோம்னா அப்போ அதிமுக பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிறதா என்றால் அதிமுக என்றைக்குமே பலம் வாய்ந்த கட்சி தான், வலிமையான கட்சி தான், ஆளுமையுள்ள கட்சி தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் ஆளுமையோடு வலிமையோடு இருக்கிறாரான்னா கிடையாது. அவர் எப்ப அதாவது 4 கொலை செஞ்சிருப்பாங்க, 4 கொலை செஞ்சுட்டு 4லையும் தப்பிச்சு வந்திருப்பாங்க. இப்ப எந்த கொலையுமே பண்ணாம இருப்பாங்க. ஆனா ஒரு கொலை நடக்கும், அதுல பக்கத்துல சும்மா வந்து பார்த்துருப்பாங்க, அதுல வந்து இவர் மாட்டிக்குவாரு, தண்டனை கிடைக்கும். ஏற்கனவே செஞ்ச 4வது கொலைக்கு தான் இப்ப தண்டனை கிடைச்சுங்கிறது அது தெரியாது. இப்ப நம்ம 4லையும் தப்பிச்சுக்கிட்டோம், ஆனா வேடிக்கை பார்த்ததுக்கு போய் மாட்டிக்கிட்டோமேம்பாங்க. நம்ம செய்த பாவங்கள் எப்போதுமே சுற்றி வந்து நிற்கும், ஒரு நாள் அடிக்கும், மரண அடி அடிக்கும். அந்த மரண அடி அடிப்பதிலிருந்து edappadipalanichami ஒருபோதும் தப்பிக்க முடியாது. ஈட்டியில ஒருத்தனை குத்தி கொண்டு விட்டு காட்டு வழியா சுத்திக்கிட்டு தெரிஞ்ச உங்களை முத்துச்சாமி செங்கோட்டையன் எல்லாம் காப்பாத்தினார். செங்கோட்டையன் அன்னைக்கு எங்கேயோ ஒரு மூலையில உட்கார வச்சிருக்கீங்க, அவரை அருகில் உட்கார வச்சிருக்கணும்ல. அதாவது சீனிவாசன் வனத்துறை அமைச்சர் சீனிவாசனை விட செங்கோட்டையன் அரசியல் என்ன குறைந்தவரா? அப்படிப்பட்டவரை எங்கேயோ ஒரு மூலையில உட்கார வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன? அடுத்த கட்டத்துக்கு வந்துருவாரோ? இதே போலதான் வேலுமணியையும் ஓரங்கட்ட போறாரு edappadipalanichami அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அங்க இளங்கோவன் என்ற அரசியல் தெரியாத ஒரு மோசமான நிலைமையில உள்ள ஒருத்தரை முக்கியத்துவம் கொடுத்து edappadipalanichami முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழிவு என்ற ஒன்று என்னடா, கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழிவு என்ற ஒன்று கிடையாது. நிச்சயமாக அது கிளை வரை பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய கட்சி. எந்த சூழ்நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் கைவிட மாட்டார்கள். காரணம், அது ஒரு 30 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஊழலிலிருந்து, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மக்களை காப்பதற்காகவும், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி என்ற ஒரு நோக்கத்திற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய கட்சியை வலுவாக இந்த மக்கள் கையில பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தாம தோல்வியுற்றாலும் பரவாயில்ல, திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்து 2026 பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பார்க்கிறார். இப்ப குடலை உருவி எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் எப்படி சாப்பிட முடியுங்கிறது அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. அவரோட புத்தி எல்லாம் மிகவும் வன்மமான புத்தி, மிகவும் ஒரு குறுக்குத்தனமான புத்தி என்று அந்த பெரியகுளம் தலைவாசல் பகுதியிலிருந்து நமக்கு சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், நீங்கள் வந்து இந்த துரோக அரசியலை கைவிட்டு விட்டு ஒருங்கிணைந்த ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக வருவதற்குண்டான வேலைகளை பண்ருட்டி ராமச்சந்திரன் கையில எடுத்திருக்கணும். இப்பவும் நீங்க ஓ பன்னீர்செல்வத்தை விட்டுட்டு நேராக போய் இபிஎஸ் கிட்ட, செங்கோட்டையன்ட்ட, வேலுமணி கிட்ட உட்காந்து தனிப்பட்ட முறையில பேசி ஒன்றாக இணைக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு காலமும் தலைமை பண்புக்கு, தலைமை பதவிக்கு தகுதி இல்லாதவர். காரணம் என்னன்னா, தன்னுடைய சொந்த தொகுதியில இருக்கக்கூடிய அந்த சோத்துப்பாறை டேம்ல இருந்து தண்ணி வர்றத ஒரு பெரிய அந்த அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழிமறிச்சு மீன் பண்ணையை கொண்டு போறான். அதை தட்டி கேட்கறதுக்கு திராணி இல்லை. அந்த பெரிய குளத்தை மையப்படுத்தி மாவட்டமாக உருவாக்குவேன் தான் அவர் அரசியலில் வந்தார். ஆனால் அந்த பெரிய குளத்தை இன்னைக்கு நிர்கதியா விட்டுட்டார். அப்படிப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் இந்த அம்மையார் sasikala அவர்களையும் டிடிவி தினகரனையும் மன்னார்குடி வகையராவையும் கட்சியிலேயே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிர்பந்தமா சொல்லி அதிமுகவுக்குள்ள போய் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் துணை முதலமைச்சர் வந்து வீட்டு வசதி வாரியத்தில் பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு செஞ்சுட்டு இவர் போய் எடப்பாடி பழனிசாமி ஊழல் பண்ணிட்டாரு, அவர் திகார் ஜெயிலுக்கு போவாரும்பாரு. இவர் ஓ பன்னீர்செல்வத்தம் வீட்டு வசதி வாரியத்தில் தில்லைநகர், திருச்சி தில்லைநகர் 786 அதுல வந்து 300 கோடி ரூபாய் ஊழல் நடந்துச்சு. நான் தகவல் அறியும் உரிமைச்சட்டத்தில் போட்டு மனு எடுத்து வச்சிருக்கேன். அந்த விஷயத்தை சொன்னாவே அவர் வெளியில போவார். அது திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கெல்லாம் பலமுறை நம்ம மனு அனுப்பினா எந்த விதமான நடவடிக்கை இல்லை. ஆக ஓ பன்னீர்செல்வம் 4 ஆண்டு காலமாக எடப்பாடி பழனிசாமியோடு ஒட்டுண்ணியாக இருந்து கொண்டு ஊழல் முறைகேடு செய்ததில் எல்லாத்துலையுமே பங்கு வாங்கி கொண்டு இன்னைக்கு நான் சொன்னா ஜெயிலுக்கு போவேங்கிறார். மிகவும் நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஆகையினாலே பண்ருட்டி ராமச்சந்திரன் இந்த ஓ பன்னீர்செல்வம் பின்னாடி போகாம தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட இருந்து நீங்க விலகி edappadipalanichami கிட்ட போய் கலந்து பேசி வேலுமணியோட பேசி அம்மையார் sasikala ஓபிஎஸ் எல்லாத்தையும் இணைச்சிக்கலாம்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு மாநிலத்தில் துணை பொதுச் செயலாளர் கொடுக்கலாம். அவர் தலைமை பண்புக்கு உண்டான தகுதியெல்லாம் அவருக்கு கிடையாது. ஓ பன்னீர்செல்வம் தலைமை பண்புக்கு பொதுச் செயலாளராக ஒருங்கிணைப்பாளராக இருந்தா அதிமுகவில் கிளை செயலாளர் கூட கட்சியில பணத்தை ஆட்டையை போட்டுருவான். அந்த அளவுக்கு அவருக்கு ஆளுமை தன்மை கிடையாது கிடையாது என்பதுதான் நமது கருத்துங்கிறத தாண்டி பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து. நம்ம ஓ பன்னீர்செல்வத்தை தவறாக குறிப்பிடலை. அது இதே ஆறுமுகசாமி விசாரணையை அமைக்க சொன்னது யாரு? ஓ பன்னீர்செல்வம் தான் அமைக்க சொன்னார். அதுல எத்தனை கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களையும் ஆறுமுகசாமி விசாரணைக்கு ஓ பன்னீர்செல்வம் செல்லவில்லை. ஆட்சி அதிகாரம் முடிந்த பின்னரே நீதிமன்றத்துக்கு போறாரு. அம்மையார் sasikala அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னாரு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கொலை செய்தது, தள்ளி விட்டது, கட்டையால் அடித்ததுன்னு சொல்லி அவங்க தரப்பு தான் அன்றைய காலகட்டத்தில் 2017 காலகட்டங்களில் பெரிய அளவுக்கு இணையத்தில் யூடியூப்ல பெரிய அளவுக்கு பரப்பி விட்டது. இதே ஓ பன்னீர்செல்வத்தோட அவருடைய வாரிசுதாரர்கள் தானே அம்மையார் sasikala அவர்களை கொலைகாரி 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 என்று பெரிய அளவுக்கு திட்டமிட்டு பரப்பினார்கள். தர்மயுத்தம் செய்ததும் தன் சுய புத்தியால் உட்காரவில்லையே. ஆக இந்த காலகட்டத்திலையும் நீதிமன்றத்தில் போய் அம்மையார் sasikala அவர்களை இடைக்கால பொதுச் செயலாளராக நியமித்தது செல்லும் என்று சொல்லிவிட்டு வாதிட்டு விட்டு அம்மையார் sasikala அவர்களை போய் சந்தித்து அரசியல் செய்திருந்தால் ஓ பன்னீர்செல்வம் உண்மையாகவே அரசியலுக்கு தகுதியானவர் என்று சொல்லலாம். ஆனால் டிடிவி தினகரன் கூப்பிட்டு வச்சு கிடா வெட்டிட்டார், ஏன் கூட வான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு இப்போ குக்கர் சின்னத்தில் நிற்க போறாரா தாமரை சின்னத்தில் நிற்க போறாங்கிற ஒரு கேள்வி வருது. இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஒரு காலம் அம்மையார் sasikala அவர்களை வந்து அதிமுக இணைத்துக் கொள்வாரை ஒழிய ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு காலமும் இணைத்துக் கொள்ள மாட்டார். அது சாத்தியம் இல்லை. அதனால தான் அதனையெல்லாம் புரிந்து கொண்டு தான் நிறைய பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அம்மையார் sasikala அவர்கள் தனி ஒரு படை வந்து திரட்டணும்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க வந்து ஆளுமையா ஐஏஎஸ் அதிகாரி, பல நிர்வாகத்தை அரசாங்கத்தை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள், கட்டுக்குள் கொண்டு வந்தவர்கள், நிர்வாகத்தை நடத்தியவர். இவங்க போய் தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா அதுக்கு சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களே அந்த மன்னார்குடி வகையரா பயன்படுத்திக் கொள்ளுமே ஆனால் பயன்படுத்திக் கொள்ளாது. அம்மையார் sasikala அவர்களை வைத்து பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்தவர்கள் அவருடைய உறவினர்கள்லாம் அந்த சொத்துக்களை வந்து அம்மையார் sasikala அவர்கள்ட்ட இருக்கிற சொத்துக்களை வந்து நம்ம பங்கு பிரித்து எடுத்துக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்க அரசியலுக்குள்ள போகணுங்கிற ஒரு நினைப்பு இல்லை. அவங்க ஒட்டுமொத்தமா டீமா சேர்ந்து இவங்க அம்மையார் sasikala அவர்களுக்கு ஆதரவு பண்ணாலும் மறுபடியும் குடும்பமா வருது அப்படிங்கிறது மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைச்சுக்குவாங்க. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு காலமும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டார். அம்மையார் sasikala அவர்களை ஏற்றுக்கொண்ட பின்னர் அவருடைய வகையரா குடும்ப வகையராக்கள் யாராவது ஜெயானந்தோ அல்லது விவேக்கோ வேற யாராவது அதிமுகவில் உள்ள வரணும்னு நினைச்சா அந்த இடத்துல நம்ம சும்மா இருக்க மாட்டோம், கண்டிப்பா நம்ம செய்தி போடுவோம். ஏன்னா அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்கள் யார் தலைமைக்கு அவங்களுக்கு பிறகு யார் தலைமைக்கு வரணுங்கிறத ஒரு உறுதிப்பட ஒரு பத்திரம் எழுதி வச்சுட்டு போயிடணும். ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு ஆரிய பாப்பாத்தியா இருந்த ஒரு பெண்ணை இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சருங்கிற அளவுக்கு மெரினா பீச்சில் அவங்களுடைய சமாதி இருக்குன்னா அதுக்கு காரணம் எம்.என். நடராஜன் அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும் தான். அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு உயிரை ஒரு பத்திரமாவது எழுதி எனக்கு பிறகு இந்த கட்சியை அம்மையார் sasikala அவர்களை வந்து கட்சியை வழிநடத்தணுங்கிற ஒரு பத்திரம் எழுதி வைக்கலையே, அதுக்கான காரணம் என்ன? அது பாப்பார கூட்டம், அந்த பாப்பார கூட்டம் அந்த அந்த குணத்தை காமிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் பரவலாக பேசக்கூடிய தகவலாக இருக்கு. இருந்தாலும் அது பாப்பார கூட்டமாக இருக்கட்டும், ஏப்பார கூட்டமாக இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாப்பார கூட்டமோ ஒரு கன்னடருக்கோ ஒரு மலையாளிக்கோ சொந்தமான கட்சி இல்லை. இது தமிழ்நாட்டு மக்கள் 30 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்த கட்சி. இந்த அழகு பார்த்த கட்சியில இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்சியோ இபிஎஸ்சியோ ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு பின்புலம் இல்லாமல் போய்விட்டது. அன்னைக்கு எம்.என். நடராஜனும் அம்மையார் sasikala அவர்களும் தான் இந்த ஜா அணியும் ஜெய அணியும் இணைத்து வைத்தார்கள். அந்த இடத்துல பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்து இணைத்து வைக்கக்கூடிய வேலையை பார்க்காம போய் ஒட்டுண்ணியா போய் ஓபிஎஸ் கூட இணைஞ்சுக்கிட்டு ஓபிஎஸ் ஒரு அரசியல்வாதி, அவர் தனித்தன்மையோடு செயல்படக்கூடியவர்னு நம்பி போய் மோசம் போயிட்டு இருக்காரு. இந்த கட்சியும் மோசமா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியும் இந்த இளங்கோவனை வச்சு பெரிய அளவுக்கு சித்து வேலைகள் பண்ணிட்டு பல மாவட்ட செயலாளர்கள் தமிழ்நாட்டில் ஒரு 25 27 மாவட்ட செயலாளர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்பார்க்காங்க. இந்த 27 மாவட்ட செயலாளரையும் ஓரம் கட்டுறதுக்கு இளங்கோவனை வச்சு எல்லா இடத்துலையும் மாவட்ட செயலாளர் போடுறது, அவன் வந்து பணம் கொடுத்தான்னா பொம்பளையை கூட்டி கொடுத்தான்னா அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர் போடுறது அற்பத்தனமான அற்ப பதறாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இளங்கோவன் ஒரு அற்ப பதறாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. இந்த நிலைமை நீடித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலகட்டங்களத்தில் ஏதோ ஆனால் புதிய நீதி கட்சி, நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு, அதுபோல அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்துச்சுன்னு பேசக்கூடிய நிலைமை வந்துருமோங்கிற ஒரு ஐயப்பாடுல தான் சொல்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதியிலும் காலி ஆயிரும். பாஜக விட்டுருங்க, பாஜகவை விட்டுட்டு நீங்க தனிப்பட்ட முறையில் அதிமுக ஒன்னா இணைந்து தேர்தலை சந்திச்சீங்கன்னா நல்லா இருக்கும். ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அமமுக, பாமக இவங்களோட சேர்ந்து ஒரு தேர்தலை சந்திக்கட்டும். அதிமுக தனிப்பட்ட முறையில் அம்மையார் sasikala அவர்களை இணைத்து கொண்டு ஓபிஎஸ் இணைத்து கொண்டு அரசியல் செய்யலாம். ஓபிஎஸ் வந்து ஒரு நயவஞ்சகமான வேலைகளை இப்ப செஞ்சுட்டு இருக்கார். நீ நீதி, நீ வந்து திகாருக்கு போவ, நீ திகாருக்கு போன, இவரும் திகாருக்கு போகணும். இவரும் 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்காரு, சும்மா இல்ல. மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் சொத்து வச்சிருக்காரு. சொந்த தொகுதியில சோத்துப்பாறை அந்த டேம்ல இருந்து வரக்கூடிய தண்ணீர் அந்த விவசாய மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில குரல் கொடுக்க துப்பு இல்லாத திராணி இல்லாதவராக இருக்கிறாருன்னு நான் சொல்லல, அந்த பெரியகுளம் பகுதியிலிருந்து மக்கள் சொல்றாங்க. நல்ல அரசியலை, நடுநிலை அரசியலை கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் பண்ருட்டி ராமச்சந்திரன் அந்த ஓபிஎஸ் இருந்து விலகி வந்து நடுநிலையா இருந்து ஓபிஎஸ், இபிஎஸ், அம்மையார் sasikala எல்லோரையும் இணைத்து அரசியல் செய்யக்கூடிய நிலைமை செய்யணும். அதே நேரத்தில் o panneerselvam அதிமுகவுக்கு தலைமைக்கு தகுதியானவர் ஆனா கிடையாது.
ஏன்னா நம்ம பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லி வந்தோம். edappadipalanichami எந்த அளவுக்கு துரோகம் செய்தாரோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக o panneerselvam அவர்கள் வந்து அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் சொல்றேன், edappadipalanichami அவர்கள் நீங்க ஓபிஎஸ் சேர்த்துக்கலனாலும் பரவாயில்ல, அம்மையார் sasikala அவர்களை இணைத்துக் கொண்டு நீங்க அரசு செஞ்சீங்கன்னா 2024 தேர்தலுக்கு பிறகு அம்மையார் sasikala அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு நீ ஏதோ ஒரு பொருளாளரோ ஏதோ ஒரு அவைத்தலைவரோ ஏதோ ஒரு பொருளை இருந்து பொறுப்புல இருந்துட்டு போப்பான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவர் தனியாக கூட விட்டுருவாங்க. பாஜக வந்து அவருக்கு பாஜகவில் மாநில தலைவர் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு மாநிலத்தில் ஆளுநராக போயிடுவாங்க. எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுட்டார். முதலமைச்சருங்கிற சுகத்துல இருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில சொத்து வச்சதுல இருந்து எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுட்டாரு. இனிமே ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன இருக்கு? அதனால வந்து அவரை நம்பி இருக்கு இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓ பன்னீர்செல்வத்தை விட்டு விலகி நேராக போய் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து எல்லோரும் ஒன்றாக இணைக்கக்கூடிய வேலைகளை செய்வாரா என்பதை தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.